Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, வெற்றிடத்தின் வெறுமை கூறும் நினைவுகள். வாங்க பார்க்கலாம். பொன்னோ பொருளோ காகிதமோ உயிரோ இருந்துவிட்டு பின் கூறும் வெறுமை அதன் அருமை என்னவென்று. பல வருடங்களாய் அலமாரியில் தேவையற்று இடத்தை அடைத்து கொண்டிருக்கிறதென எண்ணி எரியப்பட்ட பொருளின் வெறுமை கூறிக்கொண்டே இருக்கும், ஏன் இந்த வெற்றிடம் என்று. பல வருடங்களாய் வாழ்ந்து வந்த மரம் பட்டதென்று வெட்டி எறிந்துவிட்ட இடத்தின் வெறுமை கூறிக்கொண்டே இருக்கும், ஏன் இந்த வெற்றிடம் என்று. பல நாள் வாழ்ந்து வந்த தன் வீட்டை தேடிய மரத்தை தேடிய பறவைகளுக்கும் வெயிலுக்கு இளைப்பாறிய மனிதர்களுக்கும் ஏமாற்றம் தந்த மரத்தின் வெற்றிடம் கூறிக்கொண்டே இருக்கும், அதன் அருமை என்னவென்று. உடன் வாழ்ந்து மறைந்த மனிதரின் நினைவுகள் வெறுமை கூறிக்கொண்டே இருக்கும், ஏன் இந்த வெற்றிடம் என்று. பணம் இல்லாத உன்னால் தேவையொன்றும் இல்லை என்று ஒதுக்கி வைத்தவனின் மறைவு கூறிக்கொண்டே இருக்கும். சுக துக்கங்களை பகிர முடியாமல் தொண்டை அடைக்கும் போது கூறும் அவரின் நினைவுகள் ஏன் இந்த வெற்றிடம் என்று. என்ன நண்பர்களே, உங்களுக்கும் இது மாதிரியான வெற்றிடத்தின் வெறுமை கூறும் நினைவுகள் நீ அனுபவம் இருக்கா? கண்டிப்பா இருக்கும். ஏதோ ஒரு நினைவுகள் நம்மளுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அந்த நினைவுகள் நம்மளுடைய நெஞ்சகத்தை எவ்வளவு கனமாக்குது. காலங்கள் மாறிக்கொண்டே இருக்கும், ஆனா நினைவுகள் என்றும் மாறாது. ஒவ்வொரு நிகழ்வும் அது நினைவா மாறும்போது தான் அது எவ்வளவு அழகான தருணங்கள் என்பது நம்மளுக்கு புரிய வரும். அதனால எப்பவுமே எதையுமே தேவையற்று கிடப்பதாகவும் தேவையற்ற நிகழ்வாகவும் நினைக்காதீங்க. அது நமக்கு நினைவா மாறும்போது தான் அது எவ்வளவு அழகான அருமையான ஒரு தருணத்தை கொடுக்குது அப்படின்றது நம்மளுக்கு புரியும். இப்படிக்கு உங்கள் ஞானப்பிரபா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.